மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. திரள்வோம் திரள்வோம், திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே.
மக்கள் எல்லோருமே, மக்கள் மட்டுமல்லாமல் விலங்கினங்கள், பயிரினங்கள் எல்லாமே கடவுள் தன்மையை அடைந்து விட்டால் அப்ப அது வந்து இந்த உலகம் நிலை பெறு பெற்றுவிடும் அப்படின்ட்டு ஒரு வழியை சொல்றாங்க. சோதனைகளுக்கு பிறகு கைலாயத்தில் இடம் கொடுப்பாரு, பிறப்பிறப்பெற்ற நிலையை தருவார், இதெல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலே சிவபெருமானோட வேலை வந்து அவருடைய எண்ணமோ நோக்கமோ செயல்பாடுகளோ சோதனை வைக்கிறது இல்லை. அவருடைய நோக்கம் வந்து திருமூலரும் சொல்றாரு, தாயுமானவரும் சொல்றாரு, என்னை சிவமாக்கினான் உன்னையும் சிவமாக்குவான். இந்த உலகம் அழியாத்தன்மையை பெறணுங்கிறதுக்காகத்தான் அவர் தன்னுடைய அண்டத்திலிருந்து நம்மளது அண்டத்துக்கு வந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். சிவபெருமான் வந்து முழுக்க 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 வசிப்பிடமாக இருக்கிறது. எங்கே இருப்பாருன்னா சுடலையில தான், திருச்சுடலை சுடுகாட்டில் தான் இருப்பார். கடவுளர்களே சிவபெருமானை பார்த்து அருளை வாங்கி கொண்டு ஒரு வருடம் வரைக்கும் அந்த அருளை பயன்படுத்தி மக்களுக்கு கொடுக்கிற திருவிழா தான் அந்த மசான கொள்ளை. அங்க இருந்துட்டு தமிழும் வெளியே அனுப்பப்பட்டு விட்டது, தமிழர்களும் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார்கள்.
தமிழர்களும் வெளியேறப்படும். ஒருவேளை அதனால தான் காட்டுக்கு நடுவில் ஜக்கி வாசுதேவ் வந்து கோயில் கட்டிவிட்டாரோ?
அதனால கோயில் எழுப்புனது காட்டுக்கு நடுவில் எழுதியிருக்காரு. அதிலே பல சர்ச்சைகள் இருக்கின்றன. தமிழக அரசாங்கம் கூட எவ்வளவோ நடவடிக்கைகள் எடுத்திருக்குது.
பல பிரச்சனைகள் அதுல இருக்கு.
பல பிரச்சனைகள் இருக்குது. உள்ளூருக்குள்ள இருக்கிற மக்களை விரட்டி விட்டாங்கன்னு இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதுல இருந்து மரணம் அடைந்தவர்கள், சந்தேகத்துக்குரிய முறை, இப்படி பல இது இருக்குது. மாணவனும் ஆசிரியரும் ஒன்றுங்கிற மாதிரி நினைக்கிறதா, இதெல்லாம் புரியாம ஒரு பேரை வைக்கிறது. இதுல அவர் தன்னையே தன்முகம் மாதிரியே வச்சுக்கிட்டாரு, அதை மாடலாக வச்சுக்கிட்டாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் என்னன்னா இது வந்து ஒரு கார்பரேட்டு வழிபாட்டு முறைகள். புதுசாக ஒன்றை சொல்லணும், இதை சொல்லணும், இப்படியெல்லாம் சொல்லிட்டோன்னா மக்கள் வழிபாட்டுக்கு வருவார்கள். அரசியல் செல்வாக்கு உடையவர்களும் அவரை சந்திக்க விரும்புபவர்களும் பணம் படைத்தவர்கள் இன்னும் பணம் உருவாக்குவதற்காக ஒரு நிகழ்ச்சி உருவாக்கி வச்சிருக்கிறது.
ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு மீட்டிங் பாயிண்ட்,
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதான் அன்னைக்கு சிவராத்திரியில் வச்சுட்டு அவருக்கு பண்ணிட்டு போங்க.
மீட்டிங் பண்ணிட்டு போங்கப்பா, கூட்டணியை ஃபினிஷ் பண்ணிக்கோங்கப்பா.
அதுக்கு ஒரு ஃபெசிலிட்டேஷன் பிளாட்ஃபார்ம்ங்கிறாங்க, அது ஒரு தளமாக அதை அமைச்சு கொடுக்குறாரு. அதனால் அதில் இருக்கிறது அது ஒரு பணம் புரளும் இடமாகத்தான் இருக்கிறது தவிர அருளுக்கும் அங்கே எதுவுமே தொடர்பு.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணலுக்காக இணைந்திருக்கிறார் இந்து வேத மறுமலர்ச்சி இயக்கத்துடைய தலைவர் siththar moongil adiyar அவர்கள். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க. நல்லா இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மிக்க நலமா இருக்கு ஐயா. மிக்க மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல.
நல்லது, நல்லதுங்க.
இப்போ மகா சிவராத்திரி முடிஞ்சிருக்குதுங்க ஐயா.
ஆ சரி.
மகா சிவராத்திரி ஒட்டி எப்போதுமே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து இந்த மசானம் கொள்ளை அதெல்லாம் பற்றி ஒரு பேச்சுவார்த்தைலாம் இருக்கும்.
ஆமாம். ஆ.
இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் கோயம்புத்தூர் போயிடுறாங்க ஐயா. பார்த்தீங்களா? முதலமைச்சர் அவங்க ஆட்கள் சில பேர் போகிறாங்கன்றாங்க, பிரதமர்லேருந்து உள்துறை அமைச்சர்லேருந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் வரைக்கும் வந்துட்டு போகிறாங்க.
ஆ. சரி
கேட்டால் ஈஷா யோகா மையத்துக்கு ஜக்கி வாசுதேவ் வந்து நடனமாட சொல்கிறாருன்னு சொல்லி வராங்க.
சரி.
எப்படி பார்த்தீங்களா நிகழ்ச்சியெல்லாம்? அதுதான் உண்மையிலே சிவராத்திரி கொண்டாடக்கூடிய முறைங்களா ஐயா?
இல்லைங்க, முதல்ல சிவராத்திரி அப்படிங்கிறது என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னா அப்புறம் இந்த மாதிரி கொண்டாட்டங்கள், ஆட்டம் பாட்டங்கள் அது எப்படி இருக்கணுங்கிறத நமக்கு தெரிஞ்சிடும். அதாவது சிவராத்திரி அப்படின்ட்டு சிவபெருமான் அந்த நஞ்சுண்ட இரவுக்கு பிறகுதான் அது சிவராத்திரின்னு அழைக்கப்படுகிறது. சிவபெருமான் வந்து அந்த தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது ஆலகால நஞ்சு வருது. அந்த நஞ்சை உலகத்தை காப்பதற்காக அவரே உண்டு விடுகிறார். அப்போ அந்த நஞ்சை சீரழிப்பதற்காக அதெல்லாம் நம்ம உடம்புல இருந்து மக்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாது, யாருக்கும் பாதிப்பு வரக்கூடாத வகையில் அதை சீரணித்து விடுகிறார். அந்த இரவு தான் இந்த சிவராத்திரி. மாசி மாதம் தேய்பிறையில் வர்ற சதுர்த்தசி இதுதான்.
ம் ம் ம்
ஆச்சா. இது முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, இதற்கு முன்னாடி ஆதிசிவனார் காலத்தில் தான் இது நடக்குது. தேவர்கள் அசுரர்கள் நஞ்சு அந்த பாற்கடலை கடையிறதுக்கு முன்னாடியே மாசி மாசத்தோட தேய்பிறை சதுர்த்தசியை சித்தர்கள் வந்து சீவராத்திரின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உலகத்தில் சீவன்கிறது என்னன்னா, இந்த உலகத்தில் முத முதல்ல பயிரினங்கள் தோன்ற ஆரம்பித்த இரவு இந்த சிவராத்திரி தான். மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தசி. பயிரினங்கள் தான் செடி கொடியெல்லாம். அதிலிருந்து பரிணாம வளர்ச்சி பெற்று அந்த விலங்குகள், உயிரினங்கள் பாங்க, அந்த விலங்குகள் தோன்ற ஆரம்பித்ததும் இந்த சிவராத்திரி தான். அதே மாதிரி அண்ட பேரண்டங்களில் இருக்கிற இறையனார் வந்து இந்த மண்ணுலகத்தை அருளாட்சிக்கு உரியதாக, அதாவது எல்லாரும் என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, மண்ணுலகம் அழிஞ்சு போயிடும், இல்லை இப்படியே ஒன்று சூரியன்கிட்டே திருப்பி இழுத்துக்கிடும், இல்லை சூரியன்லேருந்து பிரிஞ்சு போயிடும், இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சித்தர்கள் மண்ணுலகம் அழிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதியாக என்ன சொல்கிறாங்கன்னா, இது எல்லோரும் இங்கே இந்த இதில் இருக்கிறவங்க எல்லாருமே, மக்கள் எல்லோருமே, மக்கள் மட்டுமல்லாமல் விலங்கினங்கள், பயிரினங்கள் எல்லாமே கடவுள் தன்மையை அடைந்து விட்டால் அப்போ அது வந்து இந்த உலகம் நிலை பெறு பெற்றுவிடும் அப்படின்ட்டு ஒரு வழியை சொல்கிறாங்க. அப்போ இந்த அதனால தான் சிவராத்திரியில் சிவபெருமான் இந்த இந்த உயிர்கள் தோன்றுகின்ற இரவாக இருக்கிறது. அண்டபிரண்டங்களில் இருக்கிற இந்த இறையனார் வந்து இதை அருளாட்சிக்கு உரியதாகவும் இது நிலைபேறு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு நமக்கு உறுதியளித்த இரவு, ஒப்புதல் கொடுத்த இரவு இந்த சிவராத்திரி தான்.
சிவராத்திரி
அப்போ அதனால தான் சொல்கிறாரு தாயுமானவர் சொல்கிறாரு, திருமூலர் சொல்கிறாரு, சிவபெருமானோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா என்ன செய்வார்னா நிறையா சோதனைகள் வைப்பார். சோதனைகளுக்கு பிறகு கைலாயத்தில் இடம் கொடுப்பார், பிறப்பிறப்பெற்ற நிலையை தருவார், இதெல்லாம் சொல்லுவாங்க. உண்மையிலே சிவபெருமானோட வேலை வந்து அவருடைய எண்ணமோ நோக்கமோ செயல்பாடுகளோ சோதனை வைக்கிறது இல்லை. அவருடைய நோக்கம் வந்து திருமூலரும் சொல்கிறாரு, தாயுமானவரும் சொல்றாரு, என்னை சிவமாக்கினான் உன்னையும் சிவமாக்குவான். சிவபெருமானோட நோக்கமே எல்லாரையும் சிவபெருமானா சிவனாகவே ஆக்குறது, எல்லாருமே கடவுள் தன்மை உள்ளவர்களாக ஆக்கணும். சிவபெருமான் அண்ட பேரண்டங்கள்லேருந்து வருவார். ஆதிசிவனாக இங்கே வந்து நமக்கு மண்ணுலகத்துக்கு வந்து இந்து வேதம் இந்து மதம் எல்லாத்தையும் வழங்குறார். அதோட நோக்கம் அடிப்படையில் எல்லாரும் கடவுளாக்கிட்டாங்கன்னா இந்த உலகம் அழியாத்தன்மையை பெற்றுவிடும். இந்த உலகம் அழியாத்தன்மையை பெறணுங்கிறதுக்காகத்தான் அவர் தன்னுடைய அண்டத்திலிருந்து நம்மளது அண்டத்துக்கு வந்து நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார். இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி இருக்கும் பொழுது சிவபெருமான் என்னை சிவமாக்குவான், உன்னையும் சிவமாக்குவான்ங்கிறது தான் ஆண்டோர்கள் வாக்கு. இதை வந்து தமிழர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் மட்டும்தான் இப்படி ஒரு வழக்கு இருக்க முடியும். வேற எந்த மொழியிலையுமோ நாட்டிலையுமோ மதத்திலேயோ கடவுளுக்கு சமமான நினைச்சிட்டோம் பேசிட்டோம்னாலே அது பெரும் குற்றமாக ஆகிவிடும். பெரும்
பெரும் பாவம்னு சொல்லுவாங்க.
அந்த அளவுக்கு பாவமாக இருக்கிறது. நம்ம தான் சொல்கிறோம், என்னை சிவமாக்கினான் உன்னையும் சிவம் ஆக்குவான்ங்கிறது தான். இப்போ நம்ம வந்து நம்ம தமிழர்கள்ட்ட ரெண்டு இருக்குது. ஒன்று அந்த சக்கி வாசுதேவ் மாதிரி கொண்டாட்டங்கள், கேளிக்கைகள். அதுக்கு முன்னாடி என்ன மக்கள்கிட்ட இருக்கிறது என்னன்னா, சிவராத்திரி அன்றைக்கு இரவு கோயிலுக்கு போகிறாங்க, முழிச்சிருக்கிறாங்க, எல்லாம் நல்லதுதான். ஆனால் சிவபெருமான் வந்து அருள் புரியும் இடம் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்கோயில்கள். சிவன் கோயிலில் அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். ஆனால் சிவபெருமான் வந்து முழுக்க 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 வசிப்பிடமாக இருக்கிறது. எங்கே இருப்பாருன்னா சுடலையில தான், திருச்சுடலை சுடுகாட்டில் தான் இருப்பார்.
சுடுகாட்டில் தான் இருப்பாரு.
சுடுகாட்டில் அதான். ஏன்னா காடுடைய சுடலை பொடி பூசியே என் உள்ளம் கவர் கள்வன். இது மட்டும் இல்லை, இது இது வந்து இங்கே பன்னீர் திருமுறையில் ஏராளமான இடங்கள்ல சிவபெருமான் பூசி இருக்கிறதே நம்மள மாதிரி சாணத்தில் எடுக்கப்பட்ட அந்த திருநீர் கிடையாது. சுடலையில் இருக்கிற அங்கிருந்த சுடலை சாம்பலை தான் உடல் முழுவதும் பூசிக்கொண்டிருப்பார். உடல் முழுவதும் அந்த திருச்சுடலையில் நடனமாடி கொண்டிருப்பார் அப்படிங்கிறது தான் பன்னீர் திருமுறையில் பல இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ உடனே நமக்கு நீங்களே கேட்ட உடனே கேட்டீங்கல்ல, ஐயா அப்போ நம்ம வந்து இப்போ சிவராத்திரி அப்போ உண்மையிலே முழுக்க முழுக்க கொண்டாடணும்னா திருச்சுடலைக்கு போய் தான் கும்பிடணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு ஆச்சரியம் வரும்.
சுடுகாட்டிலே இருப்பாரு சிவபெருமான் அப்படின்னு.
இதுல இருந்து முதல்ல தமிழர்கள் அதிலிருந்து வெளிப்படணும். ஏன்னா வெளியே வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அது வழக்கத்தில் இருக்கான்னா வழக்கத்தில் இருக்குது. உண்மையிலே பாருங்க, அதுக்கு அடுத்த நாள் மசான கொள்ளை, நீங்களே ஆரம்பிக்கும் போது கூட சொன்னீங்க, மசான கொள்ளைக்கு 2-3 அந்த மசான கொள்ளையை கொஞ்சம் நல்லா புரிஞ்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாத்துக்குமே நடைமுறையில் உலகிய யதார்த்தமான நடைமுறையில் எல்லாமே செயல்பாட்டில் இருக்குங்கிறது உங்களுக்கு புரியும்.
மசானா கொள்ளை.
மசான கொள்ளையில் யார் யாரெல்லாம் சுடலைக்கு வரா? ஊர் கிராம தேவர் தேவதைகள் எல்லாரும் வருவாங்க. அந்த காவல் தெய்வங்கள் எல்லாரும் வராங்க. அப்போ எதுக்கு வராங்க? அமாவாசை அன்றைக்கு வருவாங்க.
ஆமா,
அந்த இது முடித்த உடனே வருவாங்க. எது நம்ம மகா சிவராத்திரி முடித்த உடனே அடுத்த நாள் வருவாங்க. அப்படி ஏன் வராங்க? சிவபெருமான் அந்த நஞ்சுண்ட இரவுலேருந்து அது அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்து விட்டார். இப்போ சிவபெருமானோட நோக்கம் என்ன? எல்லாரையும் கடவுளாக ஆக்குவது. அப்போ ஏற்கனவே கடவுளாக இருக்கிறவங்க எல்லாருமே கிராம தேவர் தேவதைகளும் சரி, காவல் தெய்வங்களும் சரி, நம்மளுடைய தமிழர்கள் முறைப்படி இந்த கிராம தேவர் தேவதைகள் காவல் தெய்வங்கள்லாம் யாருன்னா வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் மனிதர்களாக இருந்து அவர்கள் தான் கடவுளாக மாறி இருக்கிறார்கள்.
தெய்வத்துள் வைக்கப்படும்.
ஒரு கிராமம் முழுவதுக்கும் நன்மை செஞ்சார்னா அவங்க கிராம தேவர் தேவதை ஆயிராங்க. ஒரு கிராமம் முழுவதற்கும் பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னா அவங்க கிராம பாதுகாப்பு ஐயனார், ஐயப்பன், ஐயன் இந்த மாதிரியான பாதுகாக்கும் கடவுளாக, காக்கும் கடவுளாக மாறிவிடுகிறார்கள். ஒரு குலத்துக்கு மட்டும் அருள் புரிந்து அவங்க துணை நின்றார்னா குல தெய்வமாக ஆகிறார்கள். அப்போ மனிதன் தான் கடவுளாகிறான். அந்த கடவுள் அந்த கடவுள் நிலையில் இருக்கிற மனிதன் வந்து அவன் வந்து என்ன செய்யறான்? அடுத்த ஒரு வருஷத்துக்கு எந்த மாதிரியான அருளெல்லாம் மக்களுக்கு கொடுக்கணுமோ அது எல்லாம் போய் சிவபெருமான்கிட்ட வாங்குறான். அப்ப கடவுளர்களே சிவபெருமானை பார்த்து அருளை வாங்கி கொண்டு ஒரு வருடம் வரைக்கும் அந்த அருளை பயன்படுத்தி மக்களுக்கு கொடுக்கிற திருவிழா தான் அந்த மசான கொள்ளை.
ஓ,
அப்படி பார்த்துக்கிட்டிங்கன்னா கடவுளே போய் அங்கே அருளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். நம்ம எல்லாரும் போகணுமா வேண்டாமா? நம்ம போகணும், நம்ம குலதெய்வத்தை வணங்கணும். அப்புறம் நம்ம பிறப்பெடுக்காத முன்னோர், இறந்த முன்னோர்கள் எல்லாத்தையும் அந்த சுடலையில் போய் வழிபட்டு விட்டு, அதோடு மட்டும் இல்லை, வழிபட்டுட்டு பிறகு திருப்பி சிவன் கோயிலுக்கு வரணும். சிவன் கோயிலில் வந்து வழிபட்டுட்டு பிறகு வீட்டுக்கு வரணும். வீட்டுக்கு வந்து வழிபட்டு விட்டு செல்ல வேண்டும். நீங்கள் பாருங்கள், இதில் சுடலையில் வச்சிருக்கிற அந்த படையல் பொருட்கள்லாம் கொண்டு போகிறோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அங்கே படைச்சிட்டு அதில் கொஞ்சத்தை அங்கே வச்சுட்டு மீதியை எடுத்துகிட்டு வந்து சிவன் கோயிலில் வச்சு கும்பிட்டுட்டு அதுலேயும் கொஞ்சத்தை சிவன் கோயிலில் வச்சுட்டு மீதியை வீட்டுக்கு கொண்டு வந்து வச்சு வணங்கிட்டு நம்ம சாப்பிடணும்.
ம்.
பெரும்பாலும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஐயோ சுடலையில் வச்சதை எடுத்துகிட்டு வந்து சாப்பிடவே கூடாது, வீட்டுக்கே கொண்டு வரக்கூடாதுன்ட்டு. அதெல்லாம் தவறான கிடையாது.
அப்படி கிடையாது. ஓ!
நீங்கள் பார்க்கலாம், இந்த இதே மசான கொள்ளையில் போய் பாருங்க, அங்கே முழுக்க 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 வாரவங்க எல்லாரும் படையல் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க, வாங்கி வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. படையல் செஞ்சவங்க கொஞ்சம் வீட்டில் இருக்கிற பெரியவர்களுக்காக திருப்பியும் கொண்டு போகத்தான் செய்கிறாங்க. அப்போ மசான கொல்லையில் செயல்பாட்டு இருக்கிறது, அது அந்த சிவராத்திரி கூட இணையாம துண்டாக நிற்கிறது.
அது எப்பயில இருந்து அந்த துண்டா மாறுச்சு? ஏன்னா இல்ல ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருந்த ஒன்னாதான் இருந்துகிட்டு இப்ப ரீசெண்டா துண்டா மாறி இருக்கா?
எங்க மாறிச்சுதுன்னா, எது வரைக்கும் தமிழர்கள் சிவன் கோயிலில் இருந்தார்களோ, தமிழர்கள் கோயிலில் வழிபாட்டுக்குரியவர்களாக இருந்தார்களோ, தமிழர்கள் பூசை செய்யும் அர்ச்சகர்களாக இருந்தார்களோ, அது வரைக்கும் முறையாக இருந்துச்சுது.
ஓ!
அங்க இருந்துட்டு தமிழும் வெளியே அனுப்பப்பட்டு விட்டது, தமிழர்களும் வெளியே அனுப்பப்பட்டு விட்டார்கள்.
தமிழர்களும் வெளியேறப்படப்பட்டாங்க.
ஆனாலும் என்ன இருக்கு, கிராம தேவர் தேவதை கோயிலில் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க.
உண்மை.
அங்க சுடலையில் இருக்கிற வீரபத்திரராக இருந்தாலும் சரி, கால பைரவராக இருந்தாலும் சரி, ஒரு காளி சுடலை காளியாக இருந்தாலும் சரி, திருசூலமாக இருக்க அங்கெல்லாம் தமிழர்கள் தான் இருக்கிறாங்க.
சுடலமாட சாமின்னு சொல்றது வந்து
முழுக்க சுடலைக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான்.
ஓஹோ!
சுடலையை பாதுகாத்து கொண்டு மக்களுக்கு அருள் புரிய வேண்டியதுதான். சிவனின் ஒரு பதிலியாக, சிவனின் அம்சமாக இருந்து செயல்படுறவர் தான் சுடலமாடசாமி.
சுடலமாட சாமி.
இப்போ நீங்கள் மசான கொள்ளைன்னு எடுத்துக்கிட்டுக்கலாம். நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 பேராவது வேளச்சேரியில் சுடலையில் போயிருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
நம்ம கிராமத்து மக்கள் எல்லாரும் கூடுவாங்க, 18 பெட்டியும் சுடலையில் கூடுவாங்க. அவங்க மட்டும் இல்லை, கடவுளர்களுமே அங்கே கூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நகரத்தில் இருக்கிறது வேளச்சேரி மாதிரி இடங்கள்லாம் 50,000 பேர் 60,000 பேர் கூட்டுறாங்க. அங்கேருந்து ஆரம்பித்து அவங்க எது வரைக்கும் கூட்டம் இருக்குதுன்னா, நம்ம தண்டீஸ்வரர் கோயில் அவ்வளவு தூரம் வரைக்கும் மக்கள் அந்த சாலைகள் ஓரமெல்லாம் வர்றாங்க, கடவுளர்கள் வர்றாங்க.
அவ்வளோ அவ்வளோ தூரம் வருது.
இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பல பேர் சிவபெருமான் மாதிரி வேடம் தரித்து, காளி மாதிரி வேதம் தரித்து கையில் வச்சுட்டு வர்றாங்க.
ஆமா, அப்படி வராங்க.
ஏன், எதுக்காக? அதைத்தான் சொன்னார் திருமூலரும் தாயுமானவரும் சொன்னாங்க, என்னை சிவமாக்கினான் உன்னை சிவமாக்குவான். அதற்குண்டான குறியீடாகத்தான் எல்லா மக்களும் இன்றைக்கு சிவபெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டு, நான் என்னை ஒப்படைச்சிட்டு என்னை சிவன் ஆக்கணுங்கிறதுக்காக வர்றாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா இப்போ நம்ம சிவபெருமானாகவே மாற வேண்டும். இதுதான் உலகத்துக்கும் நல்லது, நிலை பெறு பெறுறதுக்கும் நல்லது.
ஒருவேளை அதனால தான் காட்டுக்கு நடுவில் ஜக்கி வாசுதேவ் வந்து கோயில் கட்டிவிட்டாரோ?
அதனால கோயில் எழுப்புனது காட்டுக்கு நடுவில் எழுதியிருக்காரு. அதிலே பல சர்ச்சைகள் இருக்கின்றன. தமிழக அரசாங்கம் கூட எவ்வளவோ நடவடிக்கைகள் எடுத்திருச்சது. ஒரு அந்த சுற்றுச்சூழல் பாதுகாப்புல இருந்து பல பிரச்சனைகள் இருக்குது.
பல பிரச்சனைகள் அதில் இருக்கு.
உள்ளூருக்குள்ள இருக்கிற மக்களை விரட்டி விட்டாங்கன்ட்டு இருக்குது, பல பிரச்சனைகள் இருக்குது. அதுலேருந்து மரணம் அடைந்தவர்கள், சந்தேகத்துக்குரிய முறை, இப்படி பல இது இருக்குது. நம்ம அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். ஒன்று, அந்த இயற்கை சீரழிவாக இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, அவர் சிவபெருமான்னு எது ஆதியோகி சிவபெருமான் அப்படின்னா, யோகி அப்படின்னா யாருன்னா யோகத்தை பயின்று கொண்டிருக்கிறவர்கள் தான் யோகியை தவிர யோகத்துக்கு அருள் புரிய குருநிலையில் இருக்கிற அவர் வந்து யோகின்னு அவரை சொல்லவே கூடாது. அது ஒரு மிகப்பெரிய தப்பு. ஆதி யோகின்னா அது வந்து யோகத்தை கற்றுக்கொள்பவர்கள் தான் யோகி.
ஓ ஓ ஓ ஓ
இவர் யோகத்தை அருளியவர், இந்த மண்ணுலகத்துக்குள்ளே கொடுத்தவர்.
ஒரு யோகத்தையே கொடுத்தவர்.
இவரை போய் ஆதி யோகின்னா அப்ப மாணவனும் ஆசிரியரும் ஒண்ணுங்கிற மாதிரி நினைக்கிறதா? இதெல்லாம் புரியாம ஒரு பேரை வைக்கிறது. இதுல அவர் தன்னையே தன்முகம் மாதிரியே வச்சுக்கிட்டாரு, அதை மாடலாக வச்சுக்கிட்டாருங்கிறதெல்லாம் இதெல்லாம் என்னன்னா, இது வந்து ஒரு கார்பரேட்டு வழிபாட்டு முறைகள். புதுசாக ஒன்றை சொல்லணும், இதை சொல்லணும், இப்படியெல்லாம் சொல்லிட்டோன்னா மக்கள் வழிபாட்டுக்கு வருவார்கள். நீங்கள் சொன்னீங்களே பெரும்பாலானவர்கள் அங்கே இருக்கிறாங்கன்ட்டு. பெரும்பாலானவர்கள் ஒன்றும் வெள்ளியங்கிரிக்கோ அங்கேயோ போகிறது கிடையாது. பெரும்பாலானவர்கள் சுடலையில் தான் இருக்கிறாங்க, மசான கொள்ளையில்.
ஓ,
யார் இருக்கிறாங்கன்னா அதிகாரத்தில் இருப்பவர்களும் அதிகாரத்தில் இருப்பவர்களை சந்திக்கணும்ட்டு வேண்டி தவம் இருக்கிறவர்களும் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை சந்திக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க அங்கே போவாங்க. ஏன்னா பல பேர் பிரதமர் வராரு, உள்துறை அமைச்சர் வராங்க, இப்படி பலரும் வரும் பொழுது என்ன ஆகுதுன்னா அவர்கள் அன்னைக்கு இரவு முழுசும் அங்கே இருக்கிறாங்க.
பணம் படைச்சவங்களும் போறாங்க.
மற்ற நேரத்தில் டெல்லியிலையோ எங்கேயோ போய் பார்க்கணுன்னா பெரிய அரிதினும் அரிதாக இருக்கும். அங்கே பேசினா பார்த்தாலும் பேச முடியுமா முடியாத இருக்கு. அப்போ இது வந்து அரசாங்க அரசியல் செல்வாக்கு உடையவர்களும் அவரை சந்திக்க விரும்புபவர்களும் பணம் படைத்தவர்கள் இன்னும் பணம் உருவாக்குவதற்காக ஒரு நிகழ்ச்சி உருவாக்கி வச்சிருக்கிறார்.
ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு மீட்டிங் பாயிண்ட்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதான் அன்னைக்கு சிவராத்திரியில் வச்சுட்டு அவங்க பண்ணிட்டு போங்க.
மீட்டிங் பண்ணிட்டு போங்கப்பா, கூட்டணியை ஃபினிஷ் பண்ணிக்கோங்கப்பா.
அதுக்கு ஒரு ஃபெசிலிட்டேஷன் பிளாட்ஃபார்ம்ங்கிறாங்க. அது ஒரு தளமாக அதை அமைச்சு கொடுக்குறாரு. அதனால் அதில் இருக்கிறது அது ஒரு பணம் புரளும் இடமாகத்தான் இருக்கிறது தவிர அருளுக்கும் அங்கே எதுவுமே தொடர்பு இல்லை. இதை கிடையாது.
சிவமாக்குவதற்கான இடம்லாம் அது கிடையாது.
அது எங்கே இருக்குது? சுடலையில் இருக்குது, மசான கொள்ளையில் இருக்குது, சிவபெருமான் கோயிலில் இருக்குது. நம்ம முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா இரவெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் இந்த மசாலா கொள்ளை இருக்கும், சிவபெருமான் கோயில் இருக்கும்.
ஆமா,
இதெல்லாம் வழிபாட்டு முறைகள் தான் சிவபெருமான் வழிபாட்டு முறை. இது நம்ம உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம்னா அது அரசியல் செல்வாக்கு, பணம் படைத்தவர்களுக்கு உண்டானவர்கள், இல்லை செலிபிரிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முன்னிலை, சமூகத்தில் முன்னிலையில் மேல்மட்டத்திலையும் மேல்மட்டத்தில் இருக்கிற நடிகைகள் இருப்பாங்க, நடிகர்கள் இருப்பாங்க.
நடிகர்கள்லாம் இருக்காங்க.
அந்த மாதிரி ஆட்கள் தான் அங்கே போக முடியுமே தவிர அதுக்குண்டான அனுமதிச்சுட்டே பார்த்தீங்கன்னா அந்த அளவில் தான் இருக்குமே தவிர இது ஒன்று இருக்காது. அதனால் அதை பற்றி நம்ம அது ஒரு நிகழ்ச்சி அங்கே போயிட்டு இருக்குது, அவ்வளோதானே தவிர இதுக்கு
இல்ல, அதனால இந்த சிவராத்திரியை பற்றிய உண்மையான புரிதலோ சிவத்தை பற்றிய தெளிவோ இல்லாம போகுது இல்ல. நீங்க சொல்லக்கூடியதுதான் மசானாக்குள்ளதான் அதிகமா இருக்காங்கன்றது உண்மைதான். ஆனா அதுதான் உண்மைன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குறாருல்ல.
அப்போ அதை நம்ம தான் விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும். நம்ம எப்படி உருவாக்கணும்னா, நீ இவருக்கு ஒரு கனவாக இருக்குது, அந்த படங்களையும் இதையும் பார்க்கும் பொழுது நம்ம இங்கே உள்ளூரில் இருக்கிறோமே அங்கே போய் இருக்கிறாங்களே அப்படிங்கிறதுக்கு அந்த நினைப்பெல்லாம் மாறணும். அங்கே இருக்கிறது ஒன்றும் இல்லைங்க, அது வந்து ஒரு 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 பளிங்கு மாளிகை மாதிரி தானே இருக்க தவிர அருளோட்டம் உள்ளதில்லை. நீ தான் என்னை சிவமாக்கினான் உன்னையும் சிவமாக்குவாங்கிற அளவுக்கு நீ அருளையும் உலகியலையும் பொருளையும் சேர்த்து வாங்கக்கூடிய இடத்துல தான் நீ இருக்கிறப்பா. அதனால நீ கவலைப்பட வேண்டியதில்லை. உன்னை பார்த்து அவர்கள் தான் கவலைப்பட வேண்டும். நமக்கு இந்த வாய்ப்பு இல்லையே, இது நமக்கு தெரியாமல் போச்சுதே அப்படிங்கிறத அவர்கள் தான் உண்மையிலே கவலைப்படணுங்கிறத மக்கள்கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சுட்டோம்னா சிறப்பாக இருக்கும்.
அப்ப நிறைவா என்ன சொல்ல வரீங்கய்யா? இந்த சிவராத்திரி குறித்து மக்களுக்கு என்ன புரிதல் வேண்டும், மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், தமிழர்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், விழிப்பா இருக்கணும்?
சிவராத்திரிங்கிறது சீவராத்திரி. என்னை சிவமாக்கினான் உன்னையும் சிவமாக்குவான். சிவபெருமானாகவே மாறலாம், பிறப்பிறப்பற்ற பெருநிலையை பெறலாம். அது மட்டுமல்ல, உலகியலுக்கு தேவையான அருள்களையும் பெற்றுக்கொள்ளலாம். கடவுளர்களே வந்து மசான கொள்ளையில் சிவபெருமான்ட்ட அருள் வாங்கிறதுனால நாமளும் திருச்சுடலைக்கு செல்ல வேண்டும், வழிபாடுகள் நடத்த வேண்டும். அது நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. அதே மாதிரி சுடலை வழிபாட்டை நிறைவு செஞ்சுட்டு சிவன் கோயிலுக்கு சென்று வழிபட வேண்டும். அப்படியே நம்ம வீட்டுக்கும் வந்து வழிபட வேண்டும். மற்றபடி கேளிக்கைகள், புற நிகழ்ச்சிகளெல்லாம் பார்த்து நம்ம அதை பற்றி ரொம்ப கவலைப்பட வேண்டியது இல்லை. அது ஒரு கேளிக்கை அப்படின்ட்டு அதோட புறந்தள்ளி விட்டு நாம் பிறப்பிறப்பற்ற நிலையை நோக்கி செல்வதற்கான வழிமுறையாக இதை பின்பற்றினால் தமிழகமே ஏற்றம் பெறும். அவரவர்கள் தனக்கு உலகியல் துன்பங்களையும் இது மூலமாக நீக்கிக் கொள்ளலாம். அருளியலான நல்ல வளவாழ்வையும் நம்ம பெறலாம். ரெண்டையும் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நன்றிங்கய்யா.
இந்த இந்துவேத மறுமலர்ச்சி இயக்கத்தின் வாயிலாக 4th Estate ஊடகத்தாருக்கும் அதன் அன்பர்களுக்கும் வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.